வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். ஆறுமுகம் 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 என்று போதே. ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆறுமுகம் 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 என்று போதே. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். ஏறுமயில் வாகனா குகா சரவணா எனது ஈசா எனமான முனதென்று ஓதும். ஏறுமயில் வாகனா குகா சரவணா எனது ஈசா எனமான முனதென்று ஓதும். ஏழைகள் வியாக்குளம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாக்குளம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏறுமயில் வாகனா குகா சரவணா எனது ஈசா எனமான முனதென்று ஓதும்.
ஏழைகள் வியாக்குளம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். நீருபடு மாலை பொறுமேனியவ வேளணி நீலமயில் வாகவுமை தந்த வேளே. நீருபடு மாலை பொறுமேனியவ வேள அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர்கள் தமோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் வடங்கள் வேளா. நீசர்கள் தமோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கள் வேளா. நீருபடு மாலை பொறுமேனியவ வேள அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீசர்கள் தமோடனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் வடங்கள் வேளா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். சீறி வரும் ஆரவுணன் ஆவி உணுவானை முக தேவர் துணை வாசிகரி அண்டகோடம். சீறி வரும் ஆரவுணன் ஆவி உணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டகோடம்.
சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சீறி வரும் ஆரவுணன் ஆவிபுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டர் கூடம். சீறி வரும் ஆரவுணன் ஆவிபுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டர் கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சீறி வரும் மாறவுணன் ஆவிபுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்டர் கோடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சீறி வரும் மாறவுணன் ஆவி புணுமானை முக தேவர் துணையாசிகரி அண்டகூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. ஏறுமயில் வாகனா குகா சரவணா எனது ஈசா எனமான முனதென்று ஓதும். ஏழைகள் வியாக்குளம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாக்குளம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. ஏழைகள் வியாக்குளம் இதேதென வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருகா தம்பிரானே. தேவர் வரதா முருகா தம்பிரானே. தேவர் வரதா முருகா தம்பிரானே.
முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் வேல்.